வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல விவசாய நிலம் வாங்கிட்டாரு. அதுவும் தமிழக அரசாங்கத்தோடு ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுனால 80 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை 4.5 கோடி 5 கோடிக்கு பத்திரம் போட்டிருக்காரு. இதனால கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு பெரிய லாஸ் தெரியுமா அப்படின்னு மாரிதாஸ், kishore k swamy, Kalyanaraman இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்களே. என்னமோ இவங்களே இதை கண்டுபிடிச்ச மாதிரி அண்ணாமலை விவசாய நிலம் வாங்கினதை இந்தியா டுடே கான்க்ளேவ்ல அவர் ஓப்பனா சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் சில பிசினஸ் பிளான் வந்து நான் வச்சிருக்கேன், சில தொழில்களில் நான் வந்து களமிறங்க போறேன், என்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இது மாதிரியான முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத அவரே ஓப்பனா பல இடங்கள்ல பேசிட்டாரு. இதுக்கப்புறமும் வந்து விவசாய நிலம் வாங்கிட்டாரு. இப்ப புது பஞ்சாயத்து என்னன்னா, பெங்களூர்ல ஒரு புது நிறுவனத்தை வந்து அண்ணாமலை தொடங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சில பேர் அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க. ஒரு தொழில் தொடங்கியிருக்காரு, அதுல பார்ட்னராக சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க. அண்ணாமலை முன்னாடியே சொன்னதுதான், ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்ல நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அதுதான் நடந்திருக்கு. பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்து அவர் ஒரு சின்ன பார்ட்னரா சேர்ந்திருக்காரு. இது என்ன தப்பா? இது ஒரு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண் ராமன் போன்றவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறதுக்கான காரணம் ஃபுல்லா வைத்தெரிச்சல். அண்ணாமலைக்கு எங்க போனாலும் பாப்புலாரிட்டி கிடைக்குது, எல்லாரும் அண்ணாமலையை புகழ்ந்து பேசுறாங்க, நம்மள ஒருத்தன் கூட கண்டுக்க மாட்டானே அப்படிங்கிற வைத்தெரிச்சலுடைய வெளிப்பாடு தான் கல்யாண் ராமன், kishore k swamy, மாரிதாஸ் இவர்கள்லாம் பேசுறதுக்கு காரணம் அப்படின்னு பாஜகவினர் முழு சப்போர்ட்டை அண்ணாமலைக்கு கொடுக்குறாங்க. ஓகே, அதனால அண்ணாமலை அவர் நினைச்சிருந்தா வேறு யாருடைய பேர்ல பினாமி பேரு பினாமி அப்படின்னு சொல்லிட்டு வேறு யாரையாவது கை காட்டி அவர் பேர்ல சொத்துக்களை வாங்க முடியும். அப்படி பண்ணல, அவரு டிரான்ஸ்பரண்டா இருக்காரு. அவருடைய பேரில் நிலம் வாங்கியிருக்காரு, அவருடைய பேர்ல தான் இப்போ வந்து ஒரு நிறுவனத்தின் மீது இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. எந்த ஒளிவு மறைவும் இல்லை. தமிழக அரசியல்வாதிகள் வரலாறுல லாஸ்ட் ஒரு 10 வருட பேங்க் அக்கவுண்ட் சம்பந்தப்பட்ட விவரங்களை பொது வெளியில வச்ச ஒரு தலைவர் அண்ணாமலை தான். அதனால அதுக்கு மேல அதை நோண்டி பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை, அவர் வெளிப்படையாக இருக்காரு. அதனால அவருக்கு தான் தொடர்ந்து நிறைய பேர் பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. இவனுங்களெல்லாம் கண்டுக்காதீங்க தலைவரே, நீங்க பாட்டுக்கு உங்களுடைய வேலைகளை பாருங்க, பிசினஸ் பண்றீங்களா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு நிறைய பேர் மோட்டிவேஷன் தான் கொடுக்குறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், டெல்லி கார் பிளாஸ்ட் நடந்துச்சுல, இது சம்பந்தமாக நம்மளுடைய பாதுகாப்பு பிரிவு பலரை வந்து கைது செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல உத்தரப்பிரதேசத்துல ஷாஹின் அப்படிங்கிற ஒரு பெண்ணை அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த அம்மாவும் ஒரு மருத்துவர் தான். அந்த அம்மா வேலை பார்த்த கல்லூரியில் இருக்கக்கூடியவங்க என்ன தெரியுமா வாக்குமூலம் கொடுக்குறாங்க? இந்த அம்மாவுடைய நடவடிக்கையே விசித்திரமா இருக்கும், திடீர்னு இருப்பாங்க, திடீர்னு எங்க போறாங்க அப்படிங்கிறதே தெரியாது, யார் யாரோ வந்து அந்த அம்மாவை பார்ப்பாங்க, சொல்லாம கொள்ளாம காலேஜ்ல இருந்து எங்கேயோ வெளியே போயிருவாங்க, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திருப்பி வருவாங்க, இந்த அம்மாவுடைய நடவடிக்கையே விசித்திரமா இருக்கும் அப்படின்னு கூட வேலை பார்த்தவங்கலாம் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெரிய ஷாக்கிங் என்ன தெரியுமா? அந்த ஷாஹின் அப்படிங்கிற இந்த பொம்பளை ஜெய்ஷ் முகமது அப்படிங்கிற தீவிரவாத அமைப்பு இருக்குல்ல, அந்த அமைப்புக்கு பெண்கள் பிரிவை சமீபத்தில் தொடங்கியிருந்தானுங்க. அந்த பெண்கள் பிரிவுக்கான ஹெட்டை யாரை தெரியுமா அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க? மசூத் அசார் இருக்கான்ல, அவனுடைய தங்கச்சியை தான் பெண்கள் பிரிவுடைய ஹெட்டா போட்டிருந்தானுங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல மசூத் அசாருடைய குடும்ப உறுப்பினர்கள் பலர் வந்து கொல்லப்பட்டாங்க ஆபரேஷன் சிந்தூர்ல. அதுல மசூத் அசாருடைய தங்கச்சி வீட்டுக்காரும் போட்டு தள்ளப்பட்டான். அந்த தங்கச்சி தான் இப்ப வந்து ஜெய்ஷ் முகமதுடைய பெண்கள் பிரிவுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கு. அந்த ஜெய்ஷ் முகமதுடைய பெண்கள் பிரிவை உலகம் முழுவதும் அதை வந்து விரிவாக்கம் பண்ணணும் அப்படிங்கிற முடிவோடு தான் திட்டம் போட்டிருக்காங்க. அதுல இந்தியாவுக்கான ஒரு இன்சார்ஜா தான் இந்த ஷாஹின் அப்படிங்கிற இந்த பொம்பளை இருந்திருக்கு. ஷாஹின் அப்படிங்கிற அரெஸ்ட் பண்ணாங்களே, அந்த வேலையை தான் பார்த்துருக்கு. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து மூளை செலவை செய்து ஜெய்ஷ் முகமது தீவிரவாத அமைப்புக்குள்ள சேர்க்கக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கு இந்த பொம்பளை. இப்போ நம்மளுடைய பாதுகாப்பு படை தட்டி தூக்கியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், சேலத்துல முத்துமலை முருகன் கோவில் இருக்குல்ல, அந்த முருகன் கோவில்ல ஏத்தாப்பூர் பேரூராட்சி நிர்வாகம் சட்டவிரோதமாக கட்டாய வாகன கட்டண வசூலிப்புல ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய இளைஞரணி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனாங்க. இந்த ஏத்தாப்பூர் பேரூராட்சி நிர்வாகம் இது மாதிரி பார்க்கிங் கட்டணத்தை வசூல் பண்ணக்கூடாது, சட்டவிரோதமாக கட்டாயமாக ஃபோர்ஸ் பண்ணி வசூல் பண்றாங்க, இதற்கு தடை விதிக்கணும் அப்படின்னு பாஜகவுடைய இளைஞரணி ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இப்ப பாஜகவுடைய இளைஞரணிக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருக்கு, தடை விதிச்சிருக்காங்க. ஏத்தாப்பூர் பேரூராட்சி நிர்வாகம் எந்த ஒரு வசூலும் பக்தர்கள்ட்ட இருந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தடை விதிக்கப்பட்டிருக்கு. இது பாஜகவுடைய இளைஞரணிக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.